Kattru Veliyidai Kannamma வாசகர்களுக்கு வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன் நலமுடன். காற்றே உன் சுவாசம் நிறுத்தி என்ற நாவலினுடைய 9வது பகுதி. இடிவிழுந்த காடாய் வீடு அமைதியாக இருந்தது. வீட்டுச் சுவர்களுக்கும் வாயுண்டு, வார்த்தைகளும் உண்டு. என்ன உணர்வின் பிடியில் இருக்கிறதென்பதை வீடு தன் மனிதருக்கு புரிய வைத்துவிடும். ஆனால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அலைவரிசையில் நாம் இருக்க வேண்டும். சத்தியனுக்கு அந்த அலைவரிசை இருந்தது. வீட்டிற்குள் நுழைந்ததுமே அவனுக்கு புரிந்து விட்டது ஏதோ ஒன்று இடர்வதாய். அம்மா, என்ன வீடு அமைதியா இருக்கு? நிவி எங்க போயிட்டா? இனிமே வீடு அமைதியா தான் இருக்கும் என்று சொல்லி இடைவெளி விட்டாள் விஜயா. சத்யன் தனக்குள்ளாக தான் யூகம் செய்தது சரிதான் என்று சொல்லிக் கொண்டான். சங்கீதா நிவியை கூட்டிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாப்பா. ஏம்மா என்னாச்சு? உங்க மாமா அத்தை சாயங்காலம் வந்திருந்தாங்க. இல்லாததையும் பொல்லாததையும் பேசி சண்டை போட்டு மகளையும் பேத்தியையும் கையோட கூட்டிட்டு போயிட்டாருப்பா உன் மாமனாரு என்றாள் விஜயா தனது தரப்பு தவறுகளை மறைத்து. சங்கீதா என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டாளே என்றான் நம்ப மாட்டாதவனாய். திரும்ப வரவளா இருந்தா சொல்லிட்டு போவா. இவ ஒரே அடியா அப்பா வீட்டுல டேரா போட போறா. அதான் நீ இல்லாத நேரம்னு கூட பாக்காம விருட்டுன்னு கிளம்பி போயிட்டா. நிவியை கூட அவரே படிக்க வச்சுக்குவாராம் என்று தனது வாதத்திற்கு கனம் சேர்த்தாள். நம்பினான் சத்யன். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையுமாமே. கள்ளமற்ற சத்யன் எம்மாத்திரம். மேலும் திருமணமான ஆண் என்றுமே எடுப்பார் கைப்பிள்ளைதானே. நம்ம வீட்டுல என்ன நடக்குதுன்னே புரியலப்பா, என்ன இதெல்லாம் என்றார் மகேஸ்வரன். தெரியலப்பா, பட்டக்காலே படுறாப்புல ஏதோ நடக்குது. கூட்டிட்டு போனாப்புல கொஞ்ச நாள் கழிச்சு அவரே கொண்டு வந்து விடுவாரு. சங்கீதாவே ஏதாவது குறப்பட்டுக்கிட்டாலும் நல்ல புத்தி சொல்லிட்டு போவாரா? அதை விட்டுட்டு அவர் வீட்டுக்கு இழுத்துட்டு போயிருக்காரு. வயசாகியும் பக்குவப்படாத மனுஷன். இதை விடுங்கப்பா, நாம ரஞ்சனி மேட்டரை பாப்போம். வக்கீல் நாளைக்கு நம்மள கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்காரு என்றான். ஆமா சத்யா, நமக்கு இருக்கிற பிடுங்கல் காணாதுன்னு இந்த மந்திரமூர்த்தி வேற இம்சை பண்ணிட்டு இருக்காரு என்றார் மகேஸ்வரன். அவர் பேச்சை எடுத்து பேசாதீங்க, விவஸ்தை கெட்டவர், அவசரத்துல பிறந்தவர், அவர் பெருமை அவரோட, நம்ம கிட்ட வந்து முட்டுனா என்ன செய்ய என்று மனம் திருப்தியுறும் வரை மந்திரமூர்த்தியை திட்டி தீர்த்தாள் விஜயா. ஆனால் இதே தவறைத்தான் தாங்கள் ரஞ்சனி வீட்டில் செய்துவிட்டு வந்திருக்கிறோம் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள் இல்லை, அல்லது ஒப்புக்கொள்ள தயாராயில்லை. ஆளாளுக்காய் நியாய தர்மத்தை மாற்றுவதும் மறைப்பதுமாய் மனிதர்கள் இடரும் இடம் இதுதான். 2 நாளைக்கு அல்லது 4 நாளைக்காய் அம்மா வீடு வந்த போதெல்லாம் இனித்தது. இப்பொழுது வார கணக்கில் இருக்கிறாள் சங்கீதா. இனிக்கவில்லை, மாறாக கசக்கிறது. சத்தியனை பார்த்து பேசி ஒரு மாதமாகிறது. அவனுக்கு போன் செய்யக்கூடாது என்பது அப்பாவின் கட்டளை.
அவரின் நிழலில் இருப்பதால் உத்தரவை மீற முடியவில்லை. அவனாக தேடி வர வேண்டுமாம். அது நடக்கும் என்று தோன்றவில்லை சங்கீதாவிற்கு. அவனிடமிருந்து தொலைபேசி அழைப்பு கூட வரவில்லை. பிறகு அவன் எப்படி வருவான்? ஒருவேளை என்னை போலவே அவருக்கும் கைவிலங்கு போடப்பட்டிருக்கிறதோ என்னவோ. குழந்தைதான் துளைத்தெடுக்கிறாள். மம்மி, நாம ஏன் தாத்தா வீட்டிலே இருக்கோம்? நம்ம வீட்டுக்கு போக வேண்டாமா? நான் டேடியை பார்க்கணும் என்றாள். நீ என்னிடம் கேட்கிறாய், நான் யாரிடம் கேட்பது? எனக்கும் உன்னை போலவே சத்யாவை தேடுகிறது. அப்பாவும் அத்தையும் போட்ட சண்டையில் தள்ளாடி நிற்கிறது எங்கள் தாம்பத்தியம். போவோம்டா, டேடி கூப்பிட வருவாங்க, அப்ப போலாம் என்று சமாதானம் சொன்னாள் சங்கீதா. சங்கீதா, நிவி என்ன கேக்குறா? சாக்லேட் வேணுமாமா என்று கேட்டாள் மஞ்சுளா. இல்லம்மா, எங்க வீட்டுக்கு போகணுங்கிறா. எனக்கும் அவரை பிரிஞ்சிருக்கிறது கஷ்டமா இருக்குமா. அப்பா கிட்ட என்னை எங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க சொல்லேன் என்று பாவமாய் கேட்டாள் சங்கீதா. கையில் பொட்டலத்துடன் நுழைந்தார் மந்திரமூர்த்தி. குழந்தைக்கு பிளம் கேக் வாங்கி வந்திருந்தார். தன்னுடைய பணத்தால் எந்த பள்ளத்தையும் எவர் உள்ளத்தையும் நிரப்பிவிட முடியும் என்று நினைக்கக்கூடிய அப்பாவி முரட்டு பாசக்காரர். ஆனால் தன் பாசமே தன் மகளுக்கு மோசமாகி விட்டதை அவர் எக்காரணத்திலும் எக்கணத்திலும் உணரவில்லை, உணர விரும்பவும் இல்லை. எங்க குழந்தை அவங்க அப்பா வீட்டுக்கு போகணும்னு அடம் பிடிக்கிறா என்று ஆரம்பித்தாள் மஞ்சுளா. குழந்தைக்கு என்னடி தெரியும், நாம தான் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். குழந்தையோட அம்மாவும் போகணும்னு தான் விரும்புறா என்று சொல்லவும் மந்திரமூர்த்தி நிமிர்ந்து பார்த்தார். தயவு செஞ்சு சங்கீதாவை மாப்பிள்ளை வீட்டுல கொண்டு போய் விடுங்க, வீம்பு பிடிக்காதீங்க, யாருக்கு லாபம் இதுல என்றாள் மஞ்சுளா. போடி, உனக்கு என்ன தெரியும், அவரா வந்து கெஞ்சட்டும். என் பொண்ணு அவ்வளவு மட்டமா போயிட்டாளா அவருக்கு? இவர் வேலைக்கும் வருமானத்துக்கும் என் பொண்ணை கொடுத்ததே பெருசு, இதுல இவருக்கு ரோசம் வேற. அம்மா முந்தானையை பிடிச்சுக்கிட்டு அலையிறார் என்றார். இது பேசி தீரப்போவதில்லை. பேச பேச உரம் போட்டது போல் செழித்து வளர்ந்து நிற்கப் போகிறது. நாமளா தானப்பா வந்தோம், நாமளா போறதானே சரி என்று சங்கீதா வாய் திறந்தாள். அம்மாவின் பேச்சு எடுபடாததால் அவளே களத்தில் இறங்கினாள். சரி தப்பெல்லாம் விடுமா, உன் மாமியார் என் கண்ணு முன்னாடியே உன்னை என்ன பேச்சு பேசுறாங்க? நீ தனியா இருக்கிறப்ப என்னவெல்லாம் பேசுவாங்க. நீ ஒரு வாயில்லா பூச்சி, அந்த வீட்டுல நீ கண்ணீரோட காலம் கழிக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லம்மா. புரிஞ்சுக்கோ, அதை புரிஞ்சுக்கோ முதல்ல. அத்தைக்கு மனசு அவங்க கட்டுப்பாட்டிலேயே இல்லப்பா, அதான் அப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறாங்க, திட்டுறாங்க என்றாள். சங்கீதா, தெரியாம கத்தி எடுத்து குத்துனாலும் வலி வலிதானம்மா. அவங்க பொண்ணு வாழா வெட்டியா வந்து உட்கார்ந்துருக்கான்னுட்டு பொறாமையில உன்னைய போட்டு வறுத்து எடுக்குது அந்த அம்மா. நீ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவ, அதான் அந்த அம்மா பண்ற அநியாயம் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது என்றார். எனக்கு என்னோட வாழ்க்கை கண்ணுல தெரியுதுப்பா. அது உனக்கு மட்டும் தெரிஞ்சா போதாதுமா, உன் புருஷனுக்கும் தெரியும்ல. வந்து உன்னைய சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்தலாம்ல. அவரும் லேசுப்பட்ட ஆள் இல்லம்மா. பேசாம நீ அந்த குடும்பத்தை தலைமுழுகிருமா, அதான் நல்லது. அப்பா, நம்ம வீட்டுல உனக்கு என்ன குறைச்சல்? நாங்க இருக்கோம் உன்னையும் நிவியும் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறதுக்கு. பிள்ளைய படிக்க வச்சுக்கிட்டு நிம்மதியா இருமா என்றார். எனக்கு ஒரே குழப்பமா இருக்குப்பா, நீங்க சொல்றதும் சரிதான்னு தோணுது, சத்யாவை நினைக்காம இருக்க முடியல என்றார். வருத்தப்படாத சங்கீதா, பக்கத்துல ஒரு மெடிடேஷன் சென்டர் இருக்குது, போய் தியானம் பழகுமா, மனசு சாந்தப்படும் என்று அவர் அளவில் முடித்து விட்டார் விஷயத்தை. ஆனால் அப்படி முடியுமா சங்கீதாவால்? அடிமேல் அடி அடிக்க அம்மியும் நகரும் என்பதால் சத்யன் சங்கீதாவின் உறுதியான பெருந்தன்மையான மனதும் அவரவர் பெற்றோரின் எதிர்மறை கருத்துகளால் வலுவிழந்து போயின. இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டு ஆனால் அதை வெளிப்படுத்தவும் தெரியாத ஒரு ஜீவன் குழந்தை நிவேதா. அப்பா அம்மாவின் இணைந்திருந்த கைகளில் ஊஞ்சலாடியவள் பெற்றோர் கைகள் விலகிய நிலையில் அந்தரத்தில் ஆடுகிறாள். விவாகரத்து கோரி கோர்ட்டு படியேறும் குடும்பங்களில் எல்லாம் அனாதரவாய் நிற்கும் குழந்தைகளின் நிலை இதுதான். தம்பதிகளுக்கு வேறு வாழ்க்கை துணை கிடைக்கலாம், ஆனால் பிள்ளைகளுக்கு மாற்று தாயோ தகப்பனோ கிடைக்க வாய்ப்பில்லை. இதையெல்லாம் தம்பதிகளோ அவர்களை பெற்றவர்களோ உணர்வார்களா? வீட்டிற்குள் நுழைந்த தீபிகாவை சங்கீதாவின் அறைக்கு அனுப்பி வைத்தாள் மஞ்சுளா. தீபிகாவும் சங்கீதாவும் பள்ளி தோழிகள். அது கல்லூரி கல்யாணம் தாண்டி இன்றளவும் நிற்கிறது. தீபிகா காதல் மணம் செய்து கொண்டவள். ஒரே பையன், வீடு வாசல் என்று உள்ளூரிலேயே சிறப்பான வாழ்வு. தீபிகா சங்கீதாவின் மனதை அறிந்தவள். தொலைபேசியில் தான் நட்பு வளர்ப்பார்கள். நேரம் கிடைக்கும் பொழுது இது போல நேரில் வருவாள். அறைக்குள் எட்டி பார்த்தாள். வாடி, என்ன எட்டி பார்க்கிற என்று சொன்னாள் சங்கீதா. இல்ல தூங்குறியோன்னு பார்த்தேன். நல்லா தூங்கி பல நாளாச்சு, உட்காரு என்றாள். நல்லா இருக்கியா? நிவிக்குட்டி எப்படி இருக்கா? நல்லா இருக்கா, அப்பா கூட தூங்குறா. சம்மர் ஹாலிடேஸ்ங்கிறதுனால பிரச்சனை இல்ல. அவளை போல சின்ன பிள்ளையாவே இருந்துடக்கூடாதான்னு தோணுது. மெத்தையே சுரண்டினாள் சங்கீதா. தீபிகா எட்டி தோழியின் கைகளை பிடித்தாள். மனசு வெறுத்துவே பேசாதடி, பார்க்கவே கஷ்டமா இருக்கு. சூழ்நிலை அப்படி, இங்க பேச முடியல, அங்க என்னோட பேச்சு எடுபடல. கண்ணிருந்தும் குருடு, காதிருந்தும் செவிடுங்கிறாப்புல இருக்குடி என் நிலைமை என்று சலித்தாள். சும்மா புலம்பாத, இப்போ ஒன்னும் குடிமூழ்கி போயிடல. உனக்கும் சத்யாவுக்கும் நடுவுல பெரிய பிரச்சனைன்னு எதுவும் இல்ல பாரு. எல்லாம் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். உட்கார்ந்து பேசினா எல்லாம் சரியாயிரும். அப்படி மாறின மனசு இப்படி மாறாதா என்ன என்றாள் நம்பிக்கையுடன். நல்லதே நினைப்பவர்களுக்கு வாழ்க்கை அதையே தருகிறது. கொடுப்பதையே பெறுகிறோம் என்பது இதுதான் போலும். நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, நடக்கணுமே என்றாள் கைகளை விரித்தபடி. எல்லாம் நடக்கும்டி, நடக்கும். வாழ்க்கையை பாசிட்டிவா அப்ரோச் பண்ணு முதல்ல. இது உன்னோட வாழ்க்கை, எப்படி அமையணும்னு நீ தான் முடிவு பண்ணணும் என்றாள் கட்டிலை தட்டி. என் வாழ்க்கையை முடிவு பண்ற உரிமையை யாரும் எனக்கு தரலையடி. யாரும் தரமாட்டாங்க, நிச்சயமா தரமாட்டாங்க. நீ தான் எடுத்துக்கணும். இங்க பாரு, உனக்கு உங்க அப்பா முக்கியங்கிறாப்புல நிவிக்கு அவங்க அப்பா முக்கியம் தானே.
இன்னைக்கு இருக்கிற பெரியவங்களை திருப்திப்படுத்துறதுக்கு நீ உன் வாழ்க்கைய பலிகடா ஆக்குனா நாளைக்கு இந்த பெரியவங்களுக்கு பின்னாடியும் நீயும் சத்தியனும் இந்த உலகத்துல வாழ்ந்தாகணும் இல்ல? அதை மறந்துடாத. எல்லாத்துக்கும் மேல நிவியோட எதிர்காலத்தை நினைச்சு பாரு. நீ அவளோட அப்பாவை எந்த வகையிலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. புரிஞ்சுதா? என்ன தாண்டி செய்ய சொல்ற? நீ உன்னோட முடிவுல உறுதியா இருன்னு சொல்றேன். பெரியவங்களோட ஈகோ பிரச்சனைக்காக நான் என் கணவரை பிரிய முடியாதுன்னு தெளிவா சொல்லிரு. நிவிக்கு ஒரு முடிவு எடுக்கவோ அதுல ஸ்டாண்ட் பண்ணவோ தெரியாது. சரி, வளர்ந்த உனக்குமா தெரியாது? முக்கியமான காலகட்டம் இது. கோழையா இருந்துராதம்மா. பேச வேண்டிய நேரத்துல பேசாம இருக்கிறதும் தப்புதாங்கிறத புரிஞ்சுக்கோ. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இனி நீ தான் இதை கோத்ரூ பண்ணணும், ஓகேயா? சங்கீதாவின் முகத்தில் தெளிவின் சாயல் தெரியவே நம் வேலை முடிந்தது என்று நினைத்தவளாய் சங்கீதாவிடம் விடைபெற்று இடத்தை காலி செய்தாள் தீபிகா. நன்றி அன்பர்களே. இந்த கதைக்களம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உதவலாமே.